திமுக இந்த துயர சம்பவத்துக்கு வந்து திமுக தான் காரணம்னு சொல்லி நிறைய பேர் பல மக்கள்லாம் பேசுகிறாங்க.
அப்படி இல்லை, அது அந்த அவரோட கட்சியில் இருக்கவங்க தான் பேசுகிறாங்க. நம்ம ஆளுங்க யாரும் பேசலை, பப்ளிக் பேசலை. பப்ளிக் ஜனங்க கூட நின்னாங்களா அவங்க பேசலை, பொது ஆளுங்க பேசலை. அந்த அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய தத்துரிகள் இருக்குல்ல, பின்னாடி ஓடி அந்த ஜனங்கள்லாம் இந்த தத்துரிகள்லாம் என்ன பண்ணியிருக்கணும், கட்சியில் இருக்கிறவங்களாம் முன்னாடியே நின்று வேன் இங்கே வருங்க, நீங்கள்லாம் அந்த ஓரத்தில் நில்லுங்கன்னு நல்லா கட்டை கட்டி விட்டு அவங்கள ஓரமாக படிக்க சொல்லி இங்கேருந்து அவரை பாருங்கள், அவர் இந்த இடத்துல அவர் நிற்க போகிறாரு, அதே அந்த பக்கம் கட்டை கட்ட அந்த பக்கம் நின்று பாருங்கள், இப்படி பண்ணுங்க செய்யுங்கன்னு சொல்லி கூட இருக்கிறவங்களாம் செய்யணும். தொண்டர்கள், எங்கள் தொண்டர்கள் அப்படி தான். நாங்கள் திமுகவில் இருக்கிறோன்னா எங்களுக்கு உடனே ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா ஒரு வளையம் நீட்டாக போட்டுருவாங்க. அதுக்குள்ள தான் ஜனங்க போவாங்க வருவாங்க. இதுக்குள்ளே சேர் இருக்கும், சேருக்கு வேலை இல்லைன்னா இருக்க ஒரு 50 சேர் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் நடக்கணும். அந்த மாதிரி இருந்து பார்க்கறத விட்டுட்டு திமுக காரணம் இது காரணம் அது காரணம்னு ஏன் சொல்கிற? நீ இப்போ நீங்கள் ஒழுங்காக வந்து கரெக்டாக வண்டி ஓட்டிகிட்டு வந்தீங்கன்னா, எய்த்தாப்புல வரவனை பார்த்துட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக வண்டி போகும். நீங்கள் பாட்டு கண்மூடித்தனமாக போகிறீங்கன்னா எப்படி போகும் வண்டி? போகாது இல்லையா? யார் மேலேயும் இடிக்கும் இல்லையா? அதுதான். அதனால் அவங்க வேணும் இதை சொல்லி விட்டோம்னாக்கா அந்த பிரச்சனை போடும். இதெல்லாம் விட்டுட்டு தொண்டர்கள் என்ன நினைக்கணும்னா, அவரோட தொண்டர்கள், அண்ணன் ஏன்னா நீங்கள் போனீங்க, நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கணும் இல்லைண்ணே, நீங்கள் வந்திருந்தீங்கன்னா நாங்கள் உங்கள் கூட இருப்போம் இல்லைண்ணே, உங்களை காப்பாற்றுவோம் இல்லைண்ணே, நீங்கள் எப்படி என்ன உங்களை ஒரு அடி விடுக்க விடுவோமா, இவ்வளோ பேர் இருக்கோம், நாங்கள் வாங்குவோம் அடியை, உங்களை ஒன்றும் செய்ய விட மாட்டோம், உங்களை காப்பாற்றுவோம் அண்ணே, நீங்கள் ஏன் போனீங்க, நீங்கள் போன தப்புண்ணே அப்படின்னு சொல்லணும். இந்த 41 பேர் போனது இன்னும் கூட சோறு சாப்பிட முடியல, வந்த சோறு அப்படியே இருக்குது பாருங்க. மன வருத்தம். குழந்தைங்க குட்டிங்க எத்தனை பேர் போனாங்க, அவ்வளோ வயிற்றுச்சலாக இருக்குது. நாங்களும் நேரடியாக போய் பார்க்கணுன்ட்டு இருக்கோம். ஒரு தீபாவளி கழிச்சு வியாபாரம் முடிஞ்ச உடனே ஒரு நாள் போய் அந்த இடத்த பார்த்துட்டு ஒரு கற்பூரம் கொளுத்தி கும்பிட்டுட்டு வரணும்னு ஒரு மனசு முடிவோடு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. அதை விட்டு தொண்டர்களாக தொண்டர்களுக்கு செய்ய வேண்டிய வேலை ஒரு தலைவருக்கு என்ன செய்யணும், பாதுகாப்பு கொடுக்கணும். பாதுகாப்பு தலைவருக்கு அவங்க கூட இருக்க பெரிய ஆளுங்க கொடுப்பாங்க. நம்ம சின்ன தொண்டர்கள்லாம் என்ன பண்ணோம், வயசு பசங்கள்லாம் ஒரு மேலே ஆசையாக இருக்கீங்க, அவ்வளோ பேரும் மக்கள் அங்கே கிட்ட போக விடாமல் அவரை எழுந்து அப்படியே கும்பிட்டுட்டு வர சொல்லி அந்த இடத்துல நிற்க வச்சு அப்படியே நின்று பேச வச்சிருச்சு. இந்த பிரச்சனை நடந்தே இருக்காது. 1 மணிக்கு வர்றோம்னு சொல்லிட்டு நைட்டு 7 மணிக்கு வந்தால் ஜனங்க கூட தானே செய்வாங்க, இந்த சம்பவம் நடக்கும். இதுக்கு போய் திமுக போய் மூட்டை கட்டி 10 பேரை கூட்டிகிட்டு போய் அங்கே போய் நின்று இவரை இப்போ பேச விடாமல் பண்ணிட்டாங்களா? இவர் தான் டான்ஸ் ஆடுறாரு, அந்த மாதிரி நின்றுக்கிட்டு டிங்கு டிங்கு டிங்குன்னு பார்த்து இப்போ டிவியில் காமிச்சிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ இதுக்கு இந்த துயர சம்பவத்திற்கு காரணம் வந்து திமுக அரசு தான் அப்படின்னு சொல்லி பல மீடியாக்கள் வந்து பேசுகிறாங்க. பல மீடியாக்கள் நபர்கள்.
அதாவது ஒன்று தெரிஞ்சுக்குங்க, பேசுவோம் 1000 பேசுவோம். ஃபஸ்ட்டு ஒன்று தப்பு, ஜனங்க கூட வராங்க, லைட்டை போட்டு ஒன்று பார்க்கத்தானே வராங்க. அப்போ என்ன மயிறு லைட் ஆஃப் பண்ணுற?
உன்னை பார்க்க தான் வராங்க. அவன் பச்சையும் பட்டியுமா நிற்கிறான். பார்த்து பார்த்து கை ஆயிரம் கையாட்டு அவன் பாட்டு போயின்னு இருக்க போகிறான். இப்போ வயல் வரான்னா 10 கிலோமீட்டர் பின்னாலே அவன் திறந்து வரான். எதுக்கு வரான்? நீ பார்க்கணும், ஐயோ பார்க்கணும், விஜய் பார்க்கணுன்னு வரான். நீ அந்நத்தை கை பாட்டு, சரிங்க வராதிங்க, இனிமேல் ஜனங்க இருப்பாங்க போதுங்க அப்படின்னு கை காட்டின்னு ஒரு வார்த்தை மைக்கில் சொன்னால் என்ன குறைஞ்சா போயிட்டு போகிற சொல்லியிருந்தா பாதி ஜனங்க வந்திருக்காருல்ல. அந்த ஜனங்கள்லாம் பைக் எடுத்து பசங்க ஒரு 100 பேர் வந்து தொட்டானே இந்த பிரச்சனை. எஸ்கார்டு மாதிரி வந்தாலும் பிரச்சனை. உன் வண்டியில் தாவி அடிப்படுறான். உடனே எஸ்கார்டு எவ்வளோ பேர் இருக்கிறான், ஏய் அவனுக்கு என்னடா அடிபட்டுச்சு, ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போட்டான்னு சொல்லணும். ஒரு மனிதாபி உள்ள மனுஷன். நீ மனிதனே இல்லாதவன். மனிதன் இதை பற்றி உங்கள்கிட்ட பேசுறது அர்த்தமே கிடையாது. உங்ககிட்ட அது நான் பேர் சொல்லி பார்த்து உன் வண்டியில் அடிப்பட்டு சாப்பிடனே நீ ஒரு ஆளை வச்சு தூக்கல. அப்புறம் என்ன மாதிரி கட்சி இதுக்கே கட்சிக்காரங்க பயந்து ஓட்டாங்க. இன்னும் கட்சிக்காரங்க என்ன செய்வானுங்க? ஒரு மயிரும் செய்ய மாட்டானுங்க. வேஸ்ட் இவனுங்கெல்லாம். அரசியல் இருந்தால் வேஸ்ட்டு. மக்கள் ஏதோ போய் இனிமேட்டெலாம் ஒரு வெளியே தலை காட்டினா கட்டணும், இவரெல்லாம் காட்ட முடியாது. இதனால் உன்னோட வாழ்க்கை பாரு.
ஒரு மாஸ் ஹீரோ வந்திருக்காப்புல அந்த இடத்துக்கு சும்மாவே ஒரு 10,000 பேர் சேருவாங்க. அங்கே வந்து மாஸ் ஹீரோ வந்தாருன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 பேர் சேருவாங்க. அப்போ யார் பாதுகாப்பு தரணும்? தமிழ்நாடு கவர்மெண்ட் தரணுமா இல்லை காவல்துறை தரணுமா? இது தீர்ப்பு எங்கே இருக்குது? உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது. அவங்க கொடுப்பாங்களா தீர்ப்பு? என்ன பதில் சொல்லுவாங்களா? அவங்களே சொல்கிறேன், உச்ச நீதிமன்றம் சொல்கிறேன், நீங்கள் நல்ல ஜட்ஜியாக இருந்தால் நல்ல இதுவாக இருந்தால் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. ஒரு மாஸ் ஹீரோ வர கவர்மெண்ட் பர்மிஷன் தரணுமா, விஜய் பர்மிஷன் தரணுமா, இல்லை விஜய் ரசி தரணுமா? சொல்லுங்க.
நான் என்ன கேட்குறேன், விஜய்க்கு மட்டும் ஏன் இடம் கொடுக்க மாட்டேன்றீங்க? கேட்ட இடத்த நீங்கள் ஏதோ ஒரு சந்தில் தரீங்க. அவர் என்ன கேட்குற, மக்கள் அதிகமாக வரும், அந்த மாதிரி தானே இடம் தரணும், அந்த மாதிரி தானே இடம் தரணும். நீங்கள் சந்துள்ள தரீங்க, கொஞ்சம் பெருசாக கொடுங்க. மற்ற கட்சிக்கெல்லாம் தரீங்க, எங்களுக்கு ஏன் நீங்கள் தர மாட்டேன்றீங்க?
இப்போ அதே இடத்துல வந்து சரி திரு எடப்பாடி ஐயா வந்தார். அவருன்னா சும்மா எம்ஜிஆரோட ரைட் சும்மா வச்சிங்களேன், அவருக்கும் விஜய் ஒன்றா, அவரும் விஜய் ஒன்றா? நான் கேட்குறேன். அவருக்கு வந்து மக்கள் செலவுக்கு 10 பேர்னா விஜய்க்கு 30 பேர் வருவாங்க. அப்போ அப்படியே கூட்டி கழிச்சு பாருங்க, அப்படியே 100 போட்டு பாருங்க, ரிப்பீட்டாக இருக்கும். அப்போ முழுக்க முழுக்க கவர்மெண்ட் தான் தப்பு, வேற எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது.
இது முக்கிய காரணம் என்னன்னா, விஜயை மொக்க பண்ணி விடணும், அதனால இந்த மாதிரி பண்ண செட்டிங் தான் அது.
ஓகேங்களா?
விஜய் மேலாம் தப்பு கிடையாது. அவங்க கரண்ட்டை கட் பண்ணிட்டு ஆம்புலன்ஸு எப்படிங்க உள்ளே வரும்? நான் கேட்குறேன், நீங்கள் ஓப்பனாக கேட்குறேன், ஆம்புலன்ஸு எப்படி உள்ளே வரும்? விஜய் சொன்னார் ஆம்புலன்ஸுக்கு சொல்லவே இல்லை. அவங்களாம் வராங்க. விஜய் அப்போ மைக்கில் என்ன சொன்னா போல, வழி விடுங்க வழி விடுங்க சொன்னா போல. நீங்களே வந்துட்டு செட்டிங்கை போட்டு இந்த மாதிரி பண்ணலாமா? தப்பு தானே.
இங்கே பாருங்க, இன்னொரு மேட்ரு
இது முழுக்க முழுக்க திமுக தான் தப்பு.
இரு மச்சான், ஒரே நிமிஷம் மச்சான். கரூர் அந்த சம்பவம் நடந்தது திரு செந்தில் சார் இருக்கார்ல, அவர் 40 கிலோமீட்டர் அங்கேருந்து எப்படி சார் வந்து 7 நிமிஷம் வந்தாராங்க? அந்த சார் ஒன்று, நம்ம சார் வீட்டில் பார்த்துருந்தாரு, முதலமைச்சர் சார், நீங்கள் சார் நீங்கள் தான் வீட்டில் பார்த்துருந்தாரு. எப்படி 8 நிமிஷம் அங்கே வந்தார்? அடுத்த 10 நிமிஷம் நான் காலைல வரேன் என்று அறிவிச்சார். நான் டிவி மானிட்டர் பார்த்துதான் இருந்தேன். வந்தார்.
ஒரு வார்த்தை ஒன்று,
அவனே நான் நைட்டே கிளம்புறேன் என்று சொல்கிறாரு. இது இன்னொரு மேட்ரு, எல்லா வண்டியிலுமே டிஎம்கே டிஎம்கே கரூர் டிஎம்கே போட்டிருக்கு ஒன்று, போட்டிருக்கு ஒன்று.
இன்னொரு வார்த்தை ஒன்றுங்க.
அதுக்கடுத்து தண்ணீர் பாட்டில் போட்டிருக்கு. நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு தான் பண்ணீங்களா, இல்லை பண்ண வச்சுட்டு பண்ணிட்டீங்களா? ஒருத்தர் ஃப்ரீ அடிக்கிறான் மார்க்ஸ் போட்டுனேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். நீங்கள் இப்படி தானே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் ஃப்ரீ அடிக்கிறான், ஒருத்தர் கீக்கிறான், ஒருத்தர் செருப்பு அடிக்கிறான் கை வச்சுன்னு, ஓகே இப்படி கை வச்சுன்னு செருப்பு தூக்கி அடிக்கிறான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாது? நீங்கள் மீடியா நண்பர்களே நல்லது நீங்கள் நல்லா இருக்கும், நீங்கள் பாருங்கள்.
இதுக்கு வந்தா போலையா ஒன்று கள்ளக்கார குச்சிட்டு செத்தாங்கல்ல, அப்போ ஏன் வரல சடனா? இப்போ மட்டும் எப்படி வந்தா போல? பக்கத்துலேயே ரூமை போட்டு தங்கிக்கிட்டு வந்து இந்த மாதிரி சீனை போட்டால் எப்படி மக்களுக்கு தெரியாதா என்னன்னு? இதை மாதிரி பண்ணு தப்பு தானே, அப்போ ஏன் வரல நான் கேட்குறேன். செத்தாங்கல்ல அப்போ ஏன் வரல உடனே சடனா? இப்போ மட்டும் எப்படி வந்தா போல? பக்கத்துலேயே வந்து தங்கிட்டு ரூம் போட்டு உடனே வந்த மாதிரி சீனு, இது ரொம்ப தப்பு இல்லை. அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஆனால் அந்த இடத்த வழங்கினது வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது கரெக்ட் தான் இருக்கும். எதற்கு அவர் வரத்துக்காக தடை கூட போடுவாங்க. ஆனாலும் அவர் அதை நல்லா கரெக்டாக இது பண்ணி போட்டிருந்தா இந்த அளவுக்கு ஆயிருக்காது. இன்னும் நிறைய பிடிச்சிருக்கும், நிறைய பேர் அவரை எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனாலும் அது வரைக்கும் ஜனத்துங்களை அவர் எதுவும் செஞ்சாருன்னு நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. ரசிகராக தான் அவருக்கு போட்டால் கூட ஓட்டு நாங்கள் போடுவோம். ஆனால் இது ஒரே ஒரு தப்பு அவர் மேலே தான், யார் மேலேயும் சொல்லி எதுவும் இல்லை.
இந்த மாதிரி துயர சம்பவம் நடந்ததுக்கு வந்து திமுக அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய மீடியாக்கள் பல நபர்கள்லாம் பேசுகிறாங்க.
சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில அவங்க ஒரு வெடிகுண்டு போடல, அவர் எங்களுக்கு பிடிக்காத கட்சி தான் அது. அவரோட வெடிகுண்டு போடல, இல்லை ஓட்டு மேலே நின்று தான் எல்லாரும் கீழே வந்து இறந்துக்கிறாங்க. இடம் சரியில்லை. ஒரு இடம் நல்லா கரெக்டான இடத்த அவரை இது பண்ணியிருந்தாருன்னா இந்த அளவுக்கு ஆயிருக்காது. எதிர்கட்சிக்காரங்களாம் என்ன ஓட்டு மேலே நின்னா எதனா பாம்பு போட்டாங்களான்னா எல்லாம் மேலே ஏறி வெயிட் தாங்க முடியாது தான் கீழே விழுந்தாங்க. எதிர்கட்சிக்காரங்களான்னு எங்களுக்கு சரியாக தெரியல. தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் காரணம்.
ஆனால் இப்போ இந்த திமுக தான் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு நெரிசலான இடத்துக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு.
அவங்க இவங்க கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு 2-3 இடம் கேட்டாங்க. இவங்களுக்கு தெரியும். அதாவது ஒன்று தெரிஞ்சுக்க, நம்மளை நம்பி இவ்வளோ கூட்டம் வருவாங்க, இந்த இடத்துல நமக்கு கட்டுப்படியாகிற கூட்டம்
ம்.
சொல்கிற. இப்போ எம்ஜிஆர் நாளில் கூட எவ்வளோ தூரத்தில் அங்கே போட மாட்டாங்க, இது இந்த இடத்துல போடுவாங்க. மார்க்கெட்டில் இந்த ரோடு அகலம் உங்களுக்கு இங்கேருந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெருசானா கொஞ்சம் நீட்டு லென்த்து வளர்த்திப்பாங்க, சேர் வச்சு அந்த அகலத்தில் தான் போடுவாங்க. அதுமாதிரி உனக்கு அகலத்தை தெரியும், இந்த அகலத்தை நம்ம கூட்டம் வந்தால் நம்ம ஜனவரி நம்ம என்னடா பண்ணோம் நீ யோசனை. தலைவர்னா என்ன, அவங்க சாதாரண அவங்க ஒப்புத்தவங்க வந்துட்டா தலைவர்னாக்கா எல்லாத்தையும் யோசனை பண்ணுங்க. தலைவன் சாதாரண கிடையாது, சும்மா போஸ்டிங் என்ன தூக்கி கொடுத்து தலைவன் ஆஹா கிரீடு வச்சு ஆடுறது கிடையாது. ஒரு கூட்டம்னாலே நம்ம கிட்ட எப்படி வராங்க, நம்ம கூட்டம் இங்கே கட்டுப்படி ஆகுமா, இந்த இடத்துல நம்ம பேசினா உதவியுமா, அதை நீ கேட்கணும். தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய இப்போ நான் வந்து உண்மையிலே வந்து என்னன்னு சொன்னாக்கா தமிழெல்லாம் மதிக்கலை. அவங்க இருக்கிற ஆளுங்க அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் பண்ணுறாரு. அவங்க தான் வந்து இது மாதிரி அவங்க வந்து பந்தாவுக்காக பண்ணாங்க. தமிழ் சமுதாயத்தை ஒருத்தனு கூட மதிக்கல. அவன் சொல்லியிருப்பான் அட்வைஸ், தமிழ் சமுதாயத்தை ஒருத்தனு கூட மதிக்கலை. அதர்ச கம்யூனிட்டியை வந்து இப்போ பண்ணி தான் பண்ணிட்டாங்க. வேறு ஒன்றும் புரியுதா? இவன் வந்து 20 லட்சம் கொடுக்குற, 10 லட்சம் கொடுக்குற, அது ரெண்டாவது பத்துன்னு என்ன பண்ண? இப்போ நீ செத்துட்டா உனக்கு 50 லட்சம் 1 கோடி கொடுத்தா நீ சும்மா இருப்பியா? உன் குடும்பம் சும்மா இருக்குமா? அதாவது ஒரு குடிகாரனோட ஒரு தாய் எதுக்கு தெரியுமா நீ கட்டினால கருவம் புருஷன் என்ன, ஒரு குடிகாரனாக இருந்தால் கூட அவன் வீட்டுக்கு ஆம்பளைன்னு ஒருத்தன் இருக்குன்னு இருப்பான். அவன் பணம் வீட்டுக்கு 10 நிமிஷம் கொடுக்குன்னா கூட அவன் ஒரு ஆம்பளைன்னு இருக்குன்னு இருப்பான். நீ அவனை சாவ வச்சுட்டு அப்புறம் அந்த வீட்டு என்ன எப்படியாப்பட்ட குடிச்ச அப்பா ஒரு அப்பா அம்மா குழந்தை என்னவும் அப்பா எனக்கு மிட்டாய் வாங்கி கொடுப்பான்னு கேட்கும். வெறும் அவனால் 5 ரூபான்னு 1 ரூபா கொடுப்பான். அது அப்பங்காரன் சொல்லிட்டு போச்சியா? இப்போ அந்த அப்பன் இல்லாமல் அவன் குழந்தைங்க எப்படி அனாதையாக நிற்கல சொல்லு பாப்போம். இப்போ நீ சொத்துட்டு 20 லட்சம் கொடுத்துட்டா 30 லட்சம் 50 லட்சம் கொடுக்குற, அவன் போன உயிர் வருமா? போன குடும்பம் நிம்மதி கிடைக்குமா சொல்லு? எதுவும் கிடைக்காது. இதே உங்கள் குடும்பத்துக்கு நீ பண்ணியிருந்தாக்க நீ சும்மா இருப்பியா? உங்கள் குடும்பம் சும்மா இருக்குமா சொல்லு பார்ப்போம். இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறாங்களே, ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு இருக்குது. தலைவர்னாக்கா அரசியல் அடிபட்டு வரணும். ஆரம்பத்தில் அரசியல் வரணும், நுணுக்கங்கள் தெரியணும். அப்போ வந்தால் தான் அரசியல் பண்ண முடியும். சும்மா ஏதோ ரசிகர் இருக்கிறாங்க, எனக்கு கோடி கோடியாக வந்துடுறாங்க, அஜித் இருக்கிறாரு, யாருக்கே என்றைக்கோ ஏடிஎம்கேல கூப்பிட்டாங்க, அம்மாவே கூப்பிட்டாங்க, எல்லாம் எனக்குலாம் அரசியல் வேணாமான்னு விட்டாங்க. இல்லை ரஜினி அண்ணன் இருக்கார், அவரும் என்ன பண்ணார், வேணான்னு இது மாதிரி பிரச்சனை வரும்னா அவங்களுக்கு 4 பேர் அட்வைஸ் பண்ணிட்டா வேணாம் இது பிரச்சனை வரும் வேணான்னு சொல்லிட்டாங்க. நீ ஒரு நல்ல மனுஷனா ஏதோ கட்சியிலேருந்து ஒரு பொறுப்பில் வந்து வந்தால் பரவாயில்ல. எடுத்தோடனே நான் தான் பெரிய ஆள், நான் தான் தாத்தா, நான் தான் என்னை விட்டு ஆள் இல்லை. அதாவது ஒரு மனிதன் அழிக்கக்கூடிய வந்து எதிரி கிடையாது, தன்னுடைய கர்வம். ஒரு கர்வம் தன்னை நான் மாதிரி நம்ம கூட்டம் கூடிச்சு நம்மளை அசைக்க முடியாது கர்வமாக பேசுகிறான்னா அவன் கர்வம் அதுதான் அழிச்சிது. இன்னைக்கு அழிச்சது வேறு யாரும் கிடையாது, அவனுடைய கர்வம். ஒரு மனிதன் அழிக்கக்கூடிய முதல் எதிரி யாருன்னா அவனுடைய கர்வம். அவன் கர்வம் தான் இன்றைக்கி இவனை இவ்வளோத்துக்கும் காரணம். இன்றைக்கி ஓடி ஓடி கூடி கிடையாது, எதுக்குடா தேவையாடா இதுதான். நேர்மையான முறையில் நேர்மையாக போனால் கர்வம் எல்லாரும் அனுசரித்து பாலிசி பண்ணால் அரசியலில் பேசலாம், ஒருத்தர் போய் குறை சொல்லலாம், இவங்க பண்ண தப்பு குறை சொல்லலாம், அதுதான் அரசியல் தப்பு சொல்லலை. இது கலைஞர் ஜெயலலிதா பேச்சா ஜெயலலிதா கலைஞர் பேசலையா, எல்லாரும் கலைஞர் பேசாத யாருன்னு அவங்களாம் இப்போ எவ்வளோ எவ்வளோ பேசுனாங்க, பேசாதவனு கிடையாது. அது அரசியல் நாகரிகம். இது ஒரு முதல்வர், அது எனக்கு கூட ஆகாது, அது ரெண்டாவது விஷயம். ஒரு முதல்வரை ஐயா ஜெயலலிதா கருணாநிதி அவர்களே தான் சொல்லுவாங்க, பேர் விட்டு கருணை. நீங்கள் வந்து ஸ்டாலின் அங்கிள் என்ன ரோட்டில் போகிற இது பஸ் பேரா அங்கிள், அங்கிள்னு ஒரு சிஎம் வந்து ஒரு அங்கிள்னு கூப்பிடு, நீ கூப்பிட தனிப்பட்ட முறையில் கூப்பிடு, அங்கிள்னா கூப்பிடு, வேறு எந்த மயிரானா கூப்பிடு. ஒரு சிஎம்மாக ஒரு கோடி பேர் பார்க்குறாங்க, டிவி சேனலில் அவ்வளோ பேர் பார்க்குறாங்க. அதில் அங்கிள் நான் இப்படி பண்ணினா பிடிங்கிட்ட போய்ட்டு ஓடிட்ட போய்ட்டு ஓடி இதுக்கே ஓடி ஓடிட்டேன், நீலாம் வந்து இங்கே என்ன மயிர் நாட்டை ஆள போகிற, மக்கள் என்ன நிம்மதியாக இருக்க போகிற, ஒரு மயிரும் கிடையாது. இவங்கெல்லாம் வந்தாக்கா சமுதாயத்துக்கு சீர்கேடு தான்.
சரிண்ணா.
இவெல்லாம் வந்தால் சமுதாயத்தை சீர்கெட்டலாம். இவெல்லாம் வந்தால் யாரும் ஓட்டே போட மாட்டாங்க. வந்தால் செருப்பால் அடிப்பாங்க. ஊர் சவுத் சைடெலாம் வந்தாலும் செருப்பால் அடிப்பாங்க. இவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து வேஸ்ட். இவங்கெல்லாம் சும்மா ஏதோ ஒருத்தர் வந்துட்டு ஏன்னா ஊரை நாட்டு இருக்கிற பரமாரத்தை வச்சுட்டு சேர்த்துட்டு எங்கன்னா கிடைக்கிறது, எங்கன்னா நல்லது கெட்டது யாருன்னா நல்லது செய்துட்டு போயின்னு இருக்கலாம், அவ்வளோதான் பண்ணலாம். இவங்கெல்லாம் வந்து அரசியலில் வந்து இனிமேட்டு வேலைக்கு எந்த கட்சி கூட்டணி வச்சு அவன் வந்தால் கூட அந்த கூட்டணிக்கு பாதிப்பு. அவன் எந்த கூட்டணி வந்தாலும் சரி, அந்த கூட்டணிக்கு இருக்கிற ஓட்டு கூட போயிடும். இதுதான் ஒன்று.
சரி, நன்றி. சரியான இடம் வந்து போலீஸ் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி.
எல்லாத்தையும் முதல்ல கரெக்டான இடத்துல சொல்லி கரெக்டாக போலீஸுக்கிட்ட பர்மிஷன் வாங்கி 10,000 பேர் தான் வருவாங்கங்கிறதெல்லாம் சொல்லி எல்லாம் பேசிக்கிது கையெழுத்து வாங்கி தான் கொண்டு விட்டுருக்காங்க. இல்லைன்னா இப்போ ஒரு அம்மாவை அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இது ரிப்போர்ட்லாம் எடுக்க சொல்லி அந்த மாதிரியான இதுக்கு கொடுப்பாங்களா?
ஆ.
அவங்கள விட்டு இப்போ பொதுவாளை விட்டு எடுக்க சொல்லுவாங்களா? அவங்க பார்த்து கணக்கு பார்க்க மாட்டாங்களா? அவங்க திமுககாரங்க தான் காரணம் சொன்னாங்க. அப்படி இந்த இடத்துல பண்ண சொல்லுவாங்க. நீ கேட்குற இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் கேட்குற இடத்த எனக்கு கொடுக்கல, அதனால தான் பிரச்சனைன்னுவேன். ஆனால் நீ கேட்ட இடத்த கொடுத்துருக்காங்க. போலீஸும் அவரே சொல்கிறாரே, போலீஸுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும்னு எடுத்தோடனே சொன்னார். போலீஸுக்கு நன்றி சொல்லணும்னு சொன்னால் அப்படி பாதுகாப்பாக கூப்பிட்டு வந்திருக்காங்க. இங்கே கூட்டம் சொல்ல அப்படி ஆகிப்போச்சு. அது மட்டும் இல்லாமல் பாட்டில் எடுத்து இவரே நேரடியாக போடுறத நாங்கள் பார்க்குறோம். 10 ரூபா பாட்டில் 10 ரூபா பாட்டில்னு டிவியில் காட்டுறாங்களே, அண்டி இவரே தூக்கி தூக்கி போடுறாரு பாட்டில். அந்த காட்சியெல்லாம் சினிமா அதெல்லாம் வந்து வெறும் திமுககாரங்க சொல்லி பாட்டில் போடு பாட்டில் போடுன்னு சொன்னாங்களா? திமுகவில் உண்டானவங்க ஒரு குருவி கூட சாகக்கூடாது, அந்த எண்ணம் படைத்தவர் முதலமைச்சர். அப்பேற்பட்ட முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு தேவை. 2026 திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. யார் கழகம் போட்டாலும் யார் என்ன பண்ணாலும் நடக்காது. ஒரு பாட்டுக்கு இவர் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது தான். இப்போவும் திரும்பி போகிறது கூட நல்ல பாதுகாப்பாக இருந்தால் தான் பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். இல்லைன்னா தேவையே இல்லை. போய் ஆறுதல் சொல்ல வேண்டிய வேலை கிடையாது. 16ஆம் நாள் ஆறுதல் சொல்கிறது, சோறு சூடாக இருக்கிறது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதை ஆற வச்சு தண்ணி ஊற்றி பஞ்சாக போன அப்புறம் அது என்ன குப்பைத்தொட்டில் கொட்ட வேண்டியது. மண்ணோட மண்ணாக மக்கி சாம்பல் ஆகிட்டாங்க போனவங்கெல்லாம். இனிமேல் போய் நீ ஆறுதல் சொல்லி என்ன பண்ண போகிற? எங்களெல்லாம் மனசு அப்படியே வேதனை தாங்க முடியல. முதலமைச்சர் வந்துட்டாருன்னு சொன்ன உடனே தான் எங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருந்தது. ஏதோ ஒன்று ரெண்டாவது காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வெளி டாக்டருங்களுக்கு ஃபோன் பண்ணி வெளி ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் பண்ணி அப்படின்னா முதலமைச்சரை போயிருக்க மாட்டார். எங்க அவங்க தப்பு பண்ணியிருந்தா இப்போ நான் ஒரு படத்துலேருந்து எடுக்கிறேன். அப்புறம் நான் குற்றவாளின்னா நான் வருவேனா? ஓரமாக நிற்பேன். அண்ணன் திமுக என்றைக்கும் மக்கள் வளர்ச்சியை தான் பார்க்குமே தவிர யாரையும் இது பண்ணாது. இவர் புதுசாக வந்துட்டு இவர் இல்லாத ஆரம்பத்துலேருந்து ஏதாவது ஒன்று சொல்லி இவருக்கு எதிரி திமுகவா, இவருக்கு எதிரி திமுகவா ஆக முடியுமா? இந்த வார்த்தையை அந்த அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது சொல்ல முடியுமா? ஏடிஎம்கே தான் எனக்கு எதிரின்னு.
அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, மக்கள் மனசில் தேவையில்லாத வார்த்தைகள் போய் நுழையக்கூடாது. நமக்கு தேவையான செய்யணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு பணம், சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பாடு, பெரியவங்களுக்கு எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு மாதம் 1000 ரூபாய், இலவச பஸ்ஸு, இவ்வளோ வசதியும் பண்ணி கொடுத்துருக்காரு. தைரியமாக நைட்டில் 1 லட்ச ரூபா பவுன் விற்கிது, 5 பவுன் செயின் போட்டு ரோட்லலாம் தைரியமாக போகிறதுக்கு போலீஸ் ரோந்து, போலீஸ்காரங்க நேற்று வந்து இறங்கி நின்று எப்படி பட்டாசு வெடிக்கணும், போகணும் வரணும், அது ஒரு பேப்பரு. அது இப்போ மின்சாரத்துக்கிட்ட எப்படியெல்லாம் நடக்கணும், போகணும் வரணும், மின்சாரத்தில் தண்ணக்கூடாது, மழை பெய்யறதுல நிற்கக்கூடாது, இடியத்தில் நிற்கக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு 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 டீம், இப்படி ஒரு ஒரு டீமாக போட்டு எல்லா வேலையும் செய்கிறாங்க. அப்படியெல்லாம் செய்யும்போது மக்களை கொல்ல நான் நினைப்பாங்க. இவங்களை மாதிரி இந்த மாதிரி ஒரு கட்சியை நான் பார்த்ததே இல்லை தம்பி. எனக்கு 70 வயசாச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் தான் தம்பி ஆட்சி அமைக்கும், மாற்றம் இல்லை.
செந்தில் பாலாஜி வந்து இடம் போலீஸ் பாதுகாப்புலாம் கம்மியாக கொடுத்தாங்க.
ஆமாம், ஆனால் போலீஸுங்கெல்லாம் இல்லை. அப்புறம் தான் எல்லா போலீஸும் வந்தாங்க. அது என்ன திட்டமோ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவர் வரத்துக்கு யாருக்கும் பிடிக்காது தான்.
ஆம்புலன்ஸ்லாம் சும்மா சும்மா போயிட்டு போயிட்டு ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அதான் ஒரு ஆம்புலன்ஸே போட்டு அடிச்சிருக்கிறாங்களா ஆளுங்களெல்லாம்.
அதை பற்றி?
எதுக்கு போய் வந்தாங்க? என்ன காப்பாற்ற போனாங்களா, இல்லை காப்பாற்ற கூடாதுன்னு குறுக்கில் போனாங்களான்னு தெரியல நம்மளுக்கு. அதான் காரணம் முக்கியமாக அவர் பண்ணது தான். ஆனால் அவர் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க சரியில்லையா, இல்லை போலீஸ்காரங்க சரியில்லையான்னு. அவருக்கு தெரியாது பாவம். அவர் வந்தார் மக்கள்கிட்ட பேச, இதுதான் காரணம்னு இந்த மாதிரி பண்ணியாச்சு. ஆனாலும் வருவார், கண்டிப்பாக அவர். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.